ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு ரவை வச்சு தாங்க புதிய முறையில் புதிய ஸ்வீட் செய்ய போகிறோம். இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. ஒரு 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாங்க, அது உங்கள் விருப்பம்தான். நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா ட்ரையாக ஒரு 5 நிமிஷம் போல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இன்னொரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு ஜீனிக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா கரைஞ்சி ஒரு பாகுப்பதம் வந்தால் போதும். பாகுப்பதம் வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இப்போது நம்ம ஏற்கனவே இந்த வறுத்து வச்ச ரவையில் இந்த ஜீனி பாகம் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கையில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம கிளறி விடணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா சட்டியில் ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த கலருக்கு வந்துருச்சு. இப்போ இது கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நான் எண்ணெய் நல்லா ட்ரையாக காஞ்சிருச்சு பாருங்கள்.
எண்ணெய் தடவி வச்சுருக்குறாங்க.
நல்லா பீஸ் பீஸாக எடுக்க வருது.
இப்போ இந்த எண்ணெய் தடவுன பிளேட்டில் இந்த எடுத்து கொட்டிடலாம்.
இதை அப்படியே நம்ம நல்லா உடச்சி விட்டு கொட்டிட்டு ஃப்ளாட்டாக பண்ணிக்கலாங்க.
இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம்.
எண்ணெய் தடவி வச்சாதான் நம்ம இதை நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து மறுபடியும் உடச்சி மிக்சி ஜாரில் போட போகிறோம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த பிளேட்டில் எண்ணெய் தடவி வைக்க போகிறோம். இது நல்லா காஞ்சிருங்க, சீக்கிரமாகவே நல்லா ட்ரையாக காஞ்சிடும். இப்போ இதை பொடிச்சதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இது போலவே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாங்க. ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும், நாம் அந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு புது டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.